இந்த ஆண்டினுடைய முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் என்று ஆளுநர் உரையோடு தொடங்க இருந்த நிலையில தற்போது அங்கு ஒரு பரபரப்பான சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்கலாம். பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில தமிழக சட்டப்பேரவையில இன்று ஆளுநர் உரை நிகழ்த்த இருக்கிறார். அண்ணா பல்கலைக்கழக சம்பவம், கள்ளக்குறிச்சி விசச்சாராய மரணம் உள்ளிட்ட சம்பவங்களை பற்றி அவர் என்ன பேசுவார் என்பது கேள்விகளை எழுப்பியிருந்தது. தமிழக சட்டப்பேரவை கூட்டமானது ஒவ்வொரு ஆண்டின் தொடக்கத்தின் போது ஆளுநர் உரை நிகழ்த்துவது மரபாக இருந்து வருகிறது. அந்த வகையில இன்று காலை சட்டசபையின் முதல் கூட்டத்தில் உரை நிகழ்த்த முறைப்படி அழைப்பானது விடுக்கப்பட்டிருக்கிறது. சரியாக ஒன்பது இருபது மணிக்கு தலைமைச் செயலகம் வரும் ஆளுநர் ஆர் என் ரவியை போலீஸ் அணிவகுப்பு மரியாதையோடு அழைத்திருந்தார்கள். இதனிடையே ஆளுநர் rn ravi தன்னுடைய உரையை வாசிக்காமலேயே சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருக்கிறார். ஏற்கனவே கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஆளுநர் rn ravi தமிழக அமைச்சரவை ஒப்புதல் வழங்கிய உரையை வாசிக்க மறுத்து தானாக கூடுதல் வரிகளை சேர்த்தும் நீக்கியும் படித்திருந்தார். இதன் காரணமாக இன்றைய கூட்டத்தில் ஆளுநர் ரவி என்ன செய்ய போகிறார் என்று பரபரப்பு ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று கூட்டத்தொடரில் தமிழ்தாய் வாழ்த்து பாடி முடித்த உடனேயே தன்னுடைய உரையை புறக்கணித்து ஆளுநர் rn ravi வெளியேறியிருக்கிறார். கடந்த ஆண்டின் முதல் கூட்டத்தொடரிலும் தன்னுடைய உரையை முழுமையாக வாசிக்காமல் பாதியிலேயே வெளியேறியிருந்தார். சட்டப்பேரவைக்கு வந்த குறிப்பா அந்த மூன்று நிமிடங்களிலேயே ஆளுநர் rn ravi கோபமாக கிளம்பி சென்றிருக்கிறார். இதற்கு காரணம் என்ன சொல்லப்படுகிறது என்றால், தமிழ்தாய் வாழ்த்து முதலில் பாடப்பட்ட காரணத்தினால் ஆளுநர் rn ravi வெளியேறியதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது சட்டப்பேரவை தொடங்குவதற்கு முன்பாக தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் முழக்கங்களை எழுப்பியதாக சொல்லப்படுகிறது. வேல்முருகனும் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர்களும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் தொடர்பாக ஆளுநருக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பியிருக்கிறார்கள். அதன் பிறகு சட்டப்பேரவைக்குள் அதிமுகவினரும் போராட்டங்களில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். குறிப்பாக யார் இந்த சார் அப்படிங்கிற ஒரு சட்டையை அணிந்து கொண்டு சட்டப்பேரவைக்குள் வந்திருக்கிறார்கள். இவர்களை உடனடியாக சபாநாயகர் அப்பாவு வெளியேற்றியிருக்கிறார். ஆளுநர் தன்னுடைய உரையை தொடங்குவதற்கு முன்பாக முழக்கங்கள் எழுந்திருக்கிறது. குறிப்பாக வேல்முருகன், காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர்கள், அதிமுகவினர் என பல்வேறு தரப்பினரும் அங்கு முழக்கங்களில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. ஆளுநர் பேச தொடங்கி இருக்கிறார். ஆனாலும் அதற்கு முன்பாக தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பாக முதலமைச்சரிடமும் சபாநாயகரிடமும் தேசிய கீதம் பாட வலியுறுத்தியதாக சொல்லப்படுகிறது. முதலமைச்சரிடம் கூறியும் அதனை சட்டப்பேரவையில் தேசிய கீதம் பாடப்படாத காரணத்தினால தமிழ்தாய் வாழ்த்து முதலில் ஒலிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக ஆளுநர் rn ravi உடனடியாக சட்டப்பேரவையிலிருந்து வெளியேறியிருக்கிறார். மேலும் தமிழக சட்டப்பேரவையின் மரபுப்படி முதலில் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படும். அதன் பிறகு அவையின் இறுதியில தேசிய கீதமானது ஒலிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆளுநர் rn ravi தேசிய கீதம் ஒலிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி இருக்கிறார். மேலும் ஆளுநர் rn ravi ஒரு ட்வீட் போட்டிருக்கிறார். மீண்டும் தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தெரிவித்திருக்கிறார். தேசிய கீதத்தை மதித்தல் என்பது நம்முடைய அரசியலமைப்பில் கூறியுள்ள முதல் கடமை அப்படிங்கிறத தெரிவித்திருக்கிறார். இதனால் தமிழக சட்டப்பேரவையில தேசிய கீதம் மீண்டும் அவமதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு ஆளுநர் rn ravi ஒரு விளக்கம் ஒன்றை அளித்திருக்கிறார். இதனால இன்று சட்டப்பேரவையில ஆளுநர் rn ravi என்ன பேசுவார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எழுந்திருந்த நிலையில இன்றும் அவர் கோபமாக வெளியே கிளம்பி இருக்கிறார். மேலும் சற்று முன்பாக ஆளுநர் rn ravi தரப்பிலிருந்து, அதாவது ஆளுநர் மாளிகை தரப்பிலிருந்து எதற்காக வெளியேறினார் அப்படிங்கிறது குறித்து ஒரு விளக்கத்தோடு கூடிய ஒரு ட்வீட் போடப்பட்டிருந்தது. அந்த ட்வீட்டை டெலீட் செய்துவிட்டு மீண்டும் திருத்தங்களோடு பதிவேற்றப்பட்டிருக்கிறது.